சமீபத்தில் நமது முதலமைச்சர் அவர்கள் கொளத்தூர் தொகுதிக்கு போயிருந்தார். அந்த கொளத்தூர் தொகுதியில் என்ன நடந்ததுன்னு எல்லா மக்களும் பார்த்தாங்க. அவருக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கொடுத்தாங்களோ அந்த வரவேற்பு அவர் எப்படிலாம் ரசிச்சாரு. அவருக்கு மேல ஐயா sekar babu, அடிமை sekar babu அவர்கள் கை தட்டி அவர் ஆடாத குறை, அந்த அளவுக்கு பாட்டிகளோட ஆட்டம் பாட்டம் நடனத்தோட அவருக்கு ஒரு வரவேற்பை கொடுத்தாங்க கொளத்தூர் தொகுதியில. ஐயா, அதே கொளத்தூர் தொகுதி பக்கத்துல தான் வியாசர்பாடி இருக்கு. அந்த வியாசர்பாடி முல்லை நகர்ல 20 வீடு எரிஞ்சு நாசமா போச்சு. அவங்க ஏற்கனவே அந்த வீட்டை எப்படி தெரியுமா வச்சிருப்பாங்க? பெரிய வீடெல்லாம் கிடையாது, ஒரு 4 ஓட்டு மாட்டி வச்சுட்டு அதுக்கு மேல வைக்கோல் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வீடு எரிஞ்சு போயிருச்சு. அதை போய் பார்க்க வக்கு இல்லாத முதலமைச்சராக தான் நம்ம முதலமைச்சர் இருக்காரு. இங்க குத்தாட்டம் போட்டவங்களை ரசிச்சு ரசிச்சு பார்த்த அவரு அங்க போய் பார்க்கல. அதே போல ராணிப்பேட்டையில 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, 15 வயது மாணவிய வீட்டுக்குள்ள புகுந்து குத்தி கொலை பண்ணியிருக்கிறாங்க. எந்த அப்பானாச்சும் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? ஆனா இந்த அப்பா பார்த்துட்டு சும்மா இருக்கிறார். இப்படி தொடர்ந்து ஒரு நாடகமான அரசியலை தான் நீங்க பண்றீங்களே தவிர ஒரு போட்டோ ஷூட் அரசியல் தான் நீங்க நடத்துறீங்க. சமீபத்தில் நீங்க ஊட்டி போயிருந்தீங்க, அங்க கூட உங்களுக்கு ஒரு போட்டோ ஷூட் அரசியல் தான் நடந்தது தவிர வேற என்ன நடந்தது சொல்லுங்க. அங்க கணவன் மனைவியை உட்கார வச்சு அங்கேயும் ஒய்யாரமான ஆட்டம் பாட்டம் கும்மாளம்னு சொல்லிட்டு அங்கேயும் ஆட்டம் தான் போட்டீங்களே தவிர மக்களுக்கான திட்டத்தை அங்க போய் எங்க நிறைவேற்றிட்டு வந்தீங்க? இப்படி தொடர்ந்து நாடக அரசியலாக இந்த தமிழ்நாட்டு அரசியல் மாறிவிட்டது. தமிழக முதலமைச்சர் மாறிவிட்டார். தமிழக முதலமைச்சர் மக்கள் முன் நன்றாக நடிக்க கற்றுக்கொண்டார். அவருடைய சமீபத்திலுடைய எல்லா வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நடிக்கிறார். எந்த அப்பாவனாவது மகளுக்கோ தன்னுடன் பிறந்தவர்களுக்கோ உண்மையாகத்தான் இருப்பார். ஆனா இந்த அப்பா அனைவருக்குமே துரோகம் தான் செய்கிறார். எந்த பெண்களையும் பாதுகாக்க வக்கில்லாத அப்பாவாக இந்த அப்பா மாறிவிட்டார். எனவே இந்த நாடக இந்த சினிமாத்தனமான அரசியலை விட்டுவிட்டு இருக்கக்கூடிய கொஞ்ச காலத்துல ஏதாவது நல்லது பண்ணுங்க முதல்வர் அவர்களேன்னு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உங்கள் நிலைப்பாடை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். தயவு செய்து தேசிய அரசியலை விட்டுவிட்டு உங்களுடைய நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ் மாநில மக்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். செய்த பாவத்தை எல்லாம் துடைப்பதற்கு இப்போது உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. ஏன்னா இப்ப சமீபத்தில் அனகாபுத்தூர் பகுதியில் கூட பட்டா தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு அந்த மக்கள் நீங்க பட்டா தருவீங்கன்ற நம்பிக்கையில் அங்க வாழ்ந்தாங்க அந்த 100 150 குடும்பங்கள். ஆனா காசா கிராண்டு போன பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு வழிவிட வேண்டும், அவர்களுக்கு பாதை அமைத்து தர வேண்டும் என்பதற்காக அந்த 150 வீடை இடிச்சிட்டு இன்னைக்கு அந்த 150 குடும்பம் தரைமட்டமா இருக்குதுன்னு சொன்னாக்கா, வாழ வழி இல்லாம இருக்குன்னு சொன்னாக்கா, அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசு. அதே போலதான் நீங்க இதுவும் காலி பண்ணீங்க.
ஏதோ ஒரு செல்வந்தருக்கு கொடுப்பதற்காக இன்னைக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை திறந்துட்டு நீங்க கோயம்பேட்டில் இருக்க பஸ் ஸ்டாப்பை மூடினீங்க. அதை மூடிட்டு அதை யாருக்கு கொடுக்க போறீங்க? அது ஏதோ பார்க்கா மாற்ற போறேன்னு சொன்னீங்க. இது வரைக்கும் அதுக்கான வேலைகள் நடக்கல. ஏன்னா அங்க மிகப்பெரிய ஒரு ஷாப்பிங் மால் வரப்போறதாக ஒரு கேள்வி. இப்படி அன்றாடங்காட்சிகளுக்கு ஏழை மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் சுரண்டி பிடிப்பதும், அதை இடித்து தள்ளுவதும், அங்க இருக்கக்கூடிய இடத்தை வேற இடத்துக்கு மாத்துறதும், இப்படி தொடர்ந்து மக்களுக்கு எதிரான ஒரு செயலைத்தான் இந்த திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது.